அருண் சித்தார்த் வந்து துணுக்காயில் உள்ள விடுதலை புலிகளுடைய வதை முகாம் ஒன்று இருந்ததாகவும் அதில் நாலாயிரம் பேர் வரை அடைத்து வைக்கப்பட்டதாகவும் ஒரு பாரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். அதில் அவருடைய மாமனார் கொல்லப்பட்டிருக்கப்பட்டதாகவும் சொல்லி இருக்கிறார். இந்த விவகாரம் பற்றி இப்ப துணுக்காயில் முகாம் ஒன்று இருந்தது தொடர்பாக லண்டன் ஈழபதீஸ்வரர் ஆலயத்தின் உரிமையாளர் ஆர் ஜெயதேவனும் அங்கு தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட ஒருவர், அவரும் அந்த கருத்தை பதிவு செய்கிறார். இது சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஜெயதேவன் சித்திரவதை செய்யப்பட்டாரா அல்லது அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்தாரா என்பது எனக்கு தெரியாது. துணுக்காயில் தொண்ணூறாம் ஆண்டு இந்திய ராணுவம் வெளியேறியதை தொடர்ந்து அங்கு ஒரு சிறைச்சாலை உருவாக்கப்பட்டது. அதுக்கு முதல்ல பொறுப்பாக புலனாய்வுத்துறை தளபதி பொட்டம்மான் தான் இருந்தார். அதற்கு பிறகு அதுக்கு மல்லி என்ற இன்னொரு தளபதி பொறுப்பாக இருந்தார். அதுக்கு பிறகு ஒரு ஒரு ஆட்கள் பொறுப்பாக இருந்தார்கள்.
அதாவது தொண்ணூறா தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இந்திய ராணுவம் வெளியேறிய பிறகுதான் அந்த முகாம் அமைக்கப்பட்டதா?
சிறைச்சாலை உருவாக்கப்பட்டது. அது அது உருவாக்கப்பட்டதுக்கான காரணமே இந்த இலங்கை இந்த இந்திய அமைதிப்படை காலத்தில் அந்த இந்திய அமைதிப்படைகளுடன் திரும்ப தாயகம் வந்து இந்திய அமைதிப்படைகளுடன் செயற்பட்ட ஏனைய இயக்கங்கள், அந்த இயக்கங்களில் இருந்தவர்கள் இந்திய படைகளுடன் செயற்பட்டவர்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் திரட்டு விடுதலை புலிகள் இயக்கத்திடம் உண்மையில் இருந்தது.